ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back to SOWMY'S kitchen. நம்ம வந்துட்டுங்க வருஷ வருஷம் புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது மூணாவது சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம ஊரில் அனுப்பர்பாளையத்தில் பெருமாள் கோவில் இருக்குதுங்க, அரங்கநாத பெருமாளுன்ட்டு. அந்த கோவிலுக்கு தாங்க வருஷ வருஷம் மூணாங்கிழமை போயிட்டுங்க படையல் போட்டுட்டு வருவாங்க. எப்படின்னா தலவாழை இலை விரிச்சுங்க, அரிசி பருப்பு, நம்ம வீட்டில் அன்னைக்கு என்னென்ன காய்கறிகள் செய்கிறோமோ அந்த காய்கறிகளுங்க, அப்புறம் உப்பு புளி வரமிளகா, நம்ம சமைக்கிறதுக்கு என்னென்ன பயன்படுத்துகிறோமோ எல்லா பொருளுமே வாங்கிட்டு போயிட்டுங்க தலவாழை இலையில் படைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்றது வழக்கங்க. இதே மாதிரி 22 வருஷமாக நானும் பண்ணிகிட்ருக்குறேங்க. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டுங்க சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டுங்க வெளியில் வந்தாங்க. சித்தப்பாவும் சித்தியும் வந்திருந்தாங்க. அங்கே வந்துட்டுங்க நெய் தீபம் ஏற்றிட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்களும் நெய் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அவளும் சர்க்கரை எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேங்க. வீட்டுக்கு வந்துட்டு பெருமாள் படத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டுங்க, தொடச்சிட்டு அதுக்கப்புறமா புதுசாக ஒரு பட்டை போட்டுட்டுங்க. பெருமாளுக்கு வந்துட்டு பூவெல்லாம் வாங்கி கட்டி வச்சுருந்தேங்க. பூவெல்லாமே போட்டுட்டுங்க நம்ம வந்துட்டுங்க படையல் போட ஆரம்பிச்சிடலாங்க. ஆதிரா குட்டி வந்து வந்திருந்தாங்க சாமி கும்பிட்றேன்னு சொல்லிட்டுங்க. பாப்பாவுக்கு வந்துட்டு ரொம்ப காய்ச்சலுங்க. அந்த அன்னைக்கு காய்ச்சல் சளி அப்படியே வந்து உட்காந்துட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு இப்படி வைங்க அப்படி வைங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாமிக்கு எல்லாம் பூவெல்லாம் வச்சு முடிச்சுட்டுங்க. நம்ம வந்துட்டுங்க மாவிளக்கு இருக்குது இல்லைங்க, மாவிளக்குல வந்துட்டு நெய் தீபம் போடலான்னு சொல்லிட்டு மாவிளக்கு வந்துட்டு காலையிலேயே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு பாவு வந்துட்டு பத்தாமல் போச்சுங்க. அந்த பாவு பதம் கரெக்டாக இருக்கணும் மாவில். பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நான் ஏலக்கம் பண்ணி வச்சுருந்தேங்க. அப்போவுமே வந்துட்டு கரெக்டாக மாவு வரலைங்க உருண்டை பிடிக்கிறதுக்கு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வர மாவு பிடிச்சுங்க. வரமாவு தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியுமே மாவு வந்துட்டு விளக்கு மாவு வந்து கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. எப்படியோ பெருமாள் கும்பிட்டே பிடிச்சாங்க. சாமி என்னடா இது கொல கொலன்னு போச்சு, வர வரன்னு இருந்துச்சுன்னு கொஞ்சமாக வந்துட்டு நான் பாகு காய்ச்சி ஊற்றி மறுபடியும் வர வரப்பாயிருச்சுங்க. அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டு இது பண்ணேங்க. அதே மாதிரி கரெக்டாக மாவிளக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருந்ததுங்க. அப்புறம் நம்ம படையல் போட ஆரம்பிச்சாச்சுங்க. பார்த்திங்கன்னா நம்ம எச்சப்படாமல் செய்கிறதுங்க. ஆனால் பார்த்திங்கன்னா எச்சப்படாமல் தான் செய்வோம், பர்ஃபெக்டாக இருக்குங்க. சாமிக்குன்னு சமைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்யும்போது பார்த்திங்கன்னா 10 தடவை உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவோம். ஆனால் சாமிக்குன்னு நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக வந்துருங்க. வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் வருங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க சாப்பிடும்போது. எல்லாத்துலேயுமே உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுங்க. சரின்ட்டு நம்ம செஞ்சுருந்தது எல்லாமே எடுத்து வச்சுட்டுங்க. அதாவது வடை, கச்சாயம் எப்போவுமே இந்த ரெண்டும் செஞ்சுருவேங்க.
பருப்பு வடை தான் செய்வேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்பளம், 3 வகையான காய்கறிகள், அவரைக்காய், வாழைக்காய்ங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு பீக்கங்காய், இந்த 3 காயுமே செஞ்சுட்டுங்க. சாப்பாடு, சாம்பார், புளி குழம்புங்க, அப்புறம் வந்துட்டு பருப்பு பாயாசம் தான் வைப்பேன். அது எல்லாமே வச்சாச்சுங்க. எல்லாமே வந்துட்டு படப்புக்கு வந்துட்டு எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா மாவிளக்கில் தீபம் போடுறேங்க. எதனால நம்ம மாவிளக்கில் தீபம் போடுறோன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்மளோட வேண்டுதல், நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே நம்ம வந்துட்டு பெருமாள் கிட்ட சொல்லும்போது கண்டிப்பாக அவர் வந்து நிறைவேற்றி தருவாருங்க. மாவிளக்கு வந்துட்டு விளக்கு ஏற்றி வச்சாச்சுங்க.
சாமிக்கு படப்பெல்லாம் போட்டு முடிச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தேங்காய் வளம் மாற்றிருந்தாங்க. தேங்காய் வளம் மாற்றிட்டுங்க நம்ம வந்துட்டு சாமிக்கு வந்துட்டு பூஜை பண்ணிட்டுங்க கோவிந்தா நாமம் சொல்லணுங்க. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டுங்க நம்ம வந்துட்டு பெருமாளை கும்பிட்டு அந்த நடுவில் இருக்கிற படப்பை எடுத்துகிட்டு போயிட்டுங்க மேலே வந்துட்டு காகத்துக்கு வச்சுட்டு வரணுங்க. பெருமாளே வந்து சாப்பிட்ற மாதிரி நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி தான் செய்வோங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிச்சு வச்சுட்டு வந்துட்டுங்க. சாமி கும்பிட்டு தீர்த்தம் வந்துட்டு சுற்றி தெளித்து விட்டுருவாங்க.
கிணத்துல போடுறது இல்லையா?
தெளித்து விட்டுட்டு, அதாவது பானகம், அந்த தேங்காய் தண்ணி உடைக்கிறோம்லங்க, அது எல்லாமே வந்துட்டு தெளித்து விட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்துடுவாங்க.
அப்ப நான் பண்ண.
அன்றைக்கி என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு பாயாசம், அப்பளம், பருப்பு வடை, அப்புறம் வந்துட்டு கோதுமை கச்சாயங்க, சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார், புளி குழம்புங்க, வெண்டைக்காய் புளி குழம்பு, அப்புறம் வந்துட்டு வாழைக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், பீக்கங்காய் பொரியல், அப்புறம் வந்துட்டு ரசம், இது எல்லாமே தான் செஞ்சுருந்தாங்க. வீட்டில் எல்லாருமே வந்துட்டுங்க நம்ம வீட்டில் சித்தி, சித்தப்பா, அதுக்கப்புறமா வந்துட்டு மாமா பையன், பொண்ணு, அண்ணன், அண்ணி, அண்ணா பசங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சித்தி, தம்பி எல்லாருமே வந்துட்டு வந்திருந்தாங்க. சௌமி, ஆதிரக்குட்டி எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி தான் புரட்டாசி மூணாங்கிழமை எப்போவுமே சாமி கும்பிடுவாங்க. நீங்கள் எப்படியெல்லாம் கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கிங்க. பாய்.